மான் ஊறுகாய் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டீங்களா? மான் ஊறுகாய் சாப்பிட்றீங்களா?
மான் ஊறுகாய் மட்டும் இல்லை, ஆமக்கறி, கறி இட்லி, இவர் என்னமோ இங்கிலாந்து இளவரசர் மாதிரியும் இல்லை அமெரிக்கா அதிபர் மாதிரியும் தெரியும்.
இது சொல்லிட்டாரா? நான்
தெரியலையே எனக்கு, என்னமோ அது மாங்காய் ஊறுகாய் தான் இருந்திருக்கும் இல்லை.
அதான் நோட் பண்ணாங்களாம்ல, எழுதுனாங்களா?
ஆமாம், நோட் பண்ணி எப்படி நோட் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவர் சாப்பிட்டது இத்தனை முறை ஊறுகாய் சாப்பிட்டார், இத்தனை கறி இட்லி சாப்பிட்டார், இத்தனை ஆமக்கறி சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா.
இத்தனை முறை ஊறுகாய் தொட்டாருங்கிற
அங்கே இந்த குத்தாமிச்சாங்களே இவருக்கு. காரும் பைக்கையும் கொடுத்துட்டா உங்க அப்பா நான் கொடுப்பான்னு கேட்குறாரு பெட்ரோல். இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தைங்க இது. சும்மா வந்து அவங்க கட்சிக்காரங்க வந்து மீம்ஸை வந்து அண்ணனுக்கு அமுச்சு விடுவாங்க, அதை பார்த்துட்டு வந்து மேடையில் அப்படியே ஒப்பிப்பார்.
ரீல்ஸாக பார்த்துட்டு உட்காந்துருக்காரு.
அது என்னன்னு தெரியலையே. இவரை மாதிரி ஒரு ஆள் கிடைக்குமா? இதுல வந்து இவரெல்லாம் வந்து தாவைக்களை வந்து சேருவாரா?
இவரெல்லாம் வந்து சேருவாரா தாவேக்காவில்?
இன்னைக்கு சேர்ந்த உடனே இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, இதே திமுக சேர்ந்திருந்தா இந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டாங்க.
வன்மம்னு எடுத்துக்கலாமா?
வன்மமா, மிகப்பெரிய கொடிய வன்மங்க. என்ன தமிழில் இருக்கிறாங்க, குழந்தை முகம் கொண்ட கொடூரன். புரியுதுங்களா இல்லையா?
இது வரைக்கும் தெரியல. அவர்
இதுக்கு முன்னாடி தெரியலையா அவரை பத்தி? இப்படியே ஐயா நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை.
முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாடுக்கு முன்னாடி மாநாடு முடிச்சு நைட்டே ஒரு வீடியோ விட்டுருந்தாரு.
மாநாடு விக்கிரவாண்டி மாநாடுக்கு முன்னாடி நைட் ஒரு வீடியோ உருட்ட வேண்டியது. இவரை மாதிரி உருட்டவே முடியாது.
அன்பு தளபதி,
அன்பு தளபதி, அன்பு இளவல், தங்க தளபதி, எதோ பேச வேண்டியது. மான தமிழனா மராட்டியனா அவங்க வீட்டுல போயிட்டு சங்கீனா சக தோழனு.
கிறிஸ்துவ மக்கள்லாம் வந்து விஜய்க்கு வாக்கு செலுத்துங்க, தமிழனா இருந்தா எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்றாரு.
இல்லை இல்ல இல்ல, இவர் எப்படி எப்படி ஒவ்வொருத்தனும் எப்படி பாக்குறாரு பாத்தீங்களா?
என்ன திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா, திராவிடத்தை ஒழிக்கிறது என் வேலை இல்லை, திமுக அதிமுக ஒழிப்போம்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ஒழிக்க வேணாம் அப்படிங்கிறாரு. எடப்பாடியும் சசிகலா அம்மையாரும் டிடிவி தினகரனும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க வேலையை நாம் தமிழர் கட்சி ஏன் எடுக்கணும்? அப்போ வந்து 2021 வந்து அதிமுக வின் பண்ணணும்னு நினைச்ச சீமான் அவர்கள் இப்ப 26
2026 திமுக வின் பண்ண வேலை செய்யறாரு. திமுக ஒழிக்கணும் அதிமுக ஒழிக்கணும்ன்றீங்க. உங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டுறாங்க, கை தட்டுறாங்க. ரெண்டுத்துக்குமே உங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க கை தட்டுறானா நீ யாரை வந்து தற்கூரின்றீங்க? அப்போ பார், ஒருத்தர் விடக்கூடாது.
ஓட்டு போடு போடாம போ,
நீ ஓட்டு போடு போடாம போ. உன் சொந்தக்காரன், பொண்ணு எடுத்தவன், பொண்ணு கொடுத்தவன், கூட இருக்கிறவன், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன் எல்லாரையும் கூட்டணுவான். உன் ஆயா ஹாஸ்பிட்டலில் இருக்குதா ஆம்புலன்ஸோட கூட்டணுன்றாரு. இப்போ என்ன காரணம்? கூட்டம் வருமோ வராதுன்றது பதட்டம் வந்துருச்சு.
பார்த்தா பயம் வந்துடுச்சு.
அதனால நீ எப்படியாவது கூட்டம் வந்து தேரு. சாயந்தர டைம்ல வந்து ஒரு பொழுதுபோக்காக அண்ணன் கொஞ்சம் நல்லா கதை நல்லா சொல்லுவார். இந்த இட்லி கதை, ஆமை கதை, மான் ஊறுகாய் கதை வந்து பொழுதுபோக்காக அண்ணன் பேசுகிற கதையெல்லாம் இப்போ கேட்டு கை தட்டுவான், விசில் அடிப்பான், எல்லாம் பண்ணுவான்.
பொழுதுபோக்காக பார்த்தாங்க.
சரிங்களா? ஆனால் ஓட்டு போட மாட்டான். மைக்கை கையில் பிடிக்கட்டுமா, கேம்பெயினை தொடங்கட்டுமா, என் தம்பி வந்து எனக்காக தான் அந்த மைக்கை வச்சிருக்கிறான். ஊரு ஊரா மேடம் மேடம் பேசுறது யாரு? தளபதி விஜய் அவர்களை திட்டினா யார்கிட்ட வந்து ஓட்டு வரும்? அவர்கிட்ட வந்து ஓட்டு தான் போகும். நீங்க தளபதி நீங்க தொட்டு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதீங்க. நீ சும்மா மேம்போக்கா வந்து கூத்தாடி, அப்போ நீங்க யாரு?
saattai duraimurugan வந்து எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் கடுமையான வார்த்தைகள் அதை வந்து நம்ம மறுபடியும் பதிவு கூட பண்ண முடியாத அளவில் பேசியிருக்காரு.
இந்த 2026 தேர்தலையே நம்ம வந்து திமுகவுக்கும் டிவிக்கும் போட்டி போட்டுன்னு இருக்கிறோம். சாட்டை துரைமுருகன் வந்து, சாட்டை துரைமுருகனா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா? இந்த தேர்தலில் எப்படியாவது 2026 தேர்தலில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பீட் பண்ணி நம்ம பேசிடணும்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
அதனாலதான் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு சாட்டை துரைமுருகன்.
வணக்கம் tvk ARMY. இன்னைக்கு டிஸ்கஷன்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது திரு அசோக் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, சீமான் அவர்களுடைய உருட்டுகள் தான், அவருடைய இரட்டை நிலைப்பாடு தான். முதல் கேள்வி, மான் ஊறுகாய் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டீங்களா? மான் ஊறுகாய் சாப்பிட்றீங்களா? சீமான் அவர்கள் ஏதோ புதுசாக ஒன்று சொல்லியிருக்காரு, இதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, மான் ஊறுகாய் மட்டும் இல்லை, ஆமக்கறி, கறி இட்லி இது எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் சொல்லுவார். ஏற்கனவே அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னார், ஆமாக்கறி சாப்பிட்டேன், கறி இட்லி சாப்பிட்டேன், எனக்கு வந்து வகை வகையாக வந்து எனக்கு பரிமாறினாங்க சொல்லிட்டு பல உருட்டுகளை உருட்டினார். அதில் வந்து ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, ஆமாக்கறியில் இருந்தது அங்கே கிடைக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ரைட்டு, சரி, ஓகே. இப்போ புதுசாக ஆமாம் இட்லி கறியும் ஏதோ சொன்னார், அது இருக்குதா இல்லையான்றது வந்து நம்ம அது ரெண்டாவது பார்த்துக்குவோம்.
இட்லி கறியும் இருந்தது.
ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஐட்டத்தை இறக்கிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் மான் ஊறுகாய். இவ்வளோ காலம் அதுதான் இவ்வளோ காலம் இல்லாமல் இப்போ கடைசியில் அவர் எந்த மேடையில் அதை பயன்படுத்துகிறான்றது அதையும் பார்க்கணும்.
இல்ல மா ஊறுகாய்ன்னு சொல்லி போறேன்.
அந்த மேடையில் பேசும்போது வந்து அதை சொல்லணும் அவசியமே கிடையாது. அங்கே வந்து நான் மான் ஊறுகாய் சாப்பிட்டேன், எனக்கு முதல்ல மான் ஊறுகாய் தான் வச்சாங்க. இவர் என்னமோ இங்கிலாந்து இளவரசர் மாதிரியும் அங்கே வந்து ஒரு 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 நாட்டு பற்றுக்காக அங்கே நாட்டை வந்து பார்க்கறதுக்கு போன மாதிரியும், இல்லை அமெரிக்கா அதிபர் மாதிரியும், இல்லை இஸ்ரேல் அதிபர் மாதிரியும் இவர் போனாரா?
அவர் அதிபர்.
அவர் அதிபர் அவர் நினச்சிக்கிறாரு, அவர் சொல்லிக்கிறாங்க, அது ரைட்டு. ஒரு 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 நாட்டுக்கு விஜயம் போகிறாருன்னா இவருக்கு இந்த மாதிரிலாமா வந்து பரிமாறி இருப்பாங்க சொல்கிறதுக்கு.
இல்ல விருந்தோம்பல்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை விமர்சனம் பண்றீங்க அப்படிங்கிறது தானே அவங்க
ஏங்க, விருந்தோம்பல் இருந்தது, இவர் பல மேடையில் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் சரி. இப்போ திடீர்னு மான் ஊறுகான்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன? அது மான் ஊறுகாவா மாங்காய் ஊறுகாவான்னு தெரில, அது அவருக்கு தான் தெரியும்.
மாத்தி கித்தி சொல்லிட்டாரா நான்
தெரியலையே எனக்கு என்னமோ அது மாங்காய் ஊறுகாய் தான் இருந்திருக்கும், மான் ஊறுகாய் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. சரிங்களா? ஏன்னா அவர் எதனால் இதெல்லாம் சொல்கிறாருன்னு,
இல்ல அவர் ஹெல்த்திக்காக தானே சொல்றாரு. நல்லா ஹெல்த்தா இருங்க, சூப்பரா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நிறைய விஷயம் மேல மேல பேசுறாருல.
ஹெல்த்தாக இருங்கன்றதுக்கு ஏங்க ஏற்கனவே ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு வந்து என்ன சொல்லுவார், ஒரு பக்கம் அதுதான் புது புது வகைகள்லாம் சொல்கிறாருல்ல.
இல்ல புது புது வகைகள்லாம் சொல்றாருல கட்சிக்காரங்களுக்கு.
ஏற்கனவே இங்கே பேசணும்னா சொல்லுவார், மாட்டுக்கறி நல்லா சாப்பிடுங்க, முறுக்கி நில்லுங்க, அப்படி ரக்கி தூக்கி நில்லுங்க, அப்படி நில்லுங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஒரு பக்கமே மாடுக்காக போராடுவார். நான் ஆடு மாடுக்கு மாடை நடத்துகிறேன் அப்போ சொல்லிட்டு போனாலும் அப்போ எதுக்கு என் மாடை பாதுகாக்கணும், என் மாடு வந்து என் வீட்டில் ஒருத்தர் மாதிரி நாங்கள் புகைப்படம் எடுத்தால் கூட அந்த மாடை பக்கத்தில் வச்சுருந்தா வந்து நான் புகைப்படம் எடுப்பேன்றாரு.
வளர்த்தாதானங்க சாப்பிட முடியும், அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அதெல்லாம் சரி. அப்புறம் வந்து மாட்டுக்கறி ஆச்சு சாகணும், மாட்டுக்கறி ஆச்சு சாப்பிடணும், மாட்டுக்கறி உடலுக்கு அப்போ இதில் என்ன சொல்ல வரோம், டபுள் ஸ்டாண்டு இது இதுங்களா?
வளர்க்கறது சாப்பிட்றது தாங்க, அது பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்க மான்கறி
வழக்கமும் இவர் சொல்லுவார், அதுக்காக பாடும் படுவார், மேய்ச்சல் நிலத்துக்காக அவங்க வந்து மேயணுன்றதுனால அதுக்காக போய் பேசுவார். ஆனால் அதே இன்னொரு மேடம் என்ன பேசுவார், மாட்டு வளர்க்குறதே நான் அடிச்சு சாப்பிட்றது தான் பேசுவார். இப்போ புரியுதுங்களா இல்லையா? ஒன்று அது மேலே வந்து ஒரு பண்பும் பாசத்தோடு பேசுறது ஏற்றுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து நான் வளர்க்குறது ஆச்சு சாப்பிட்றது தான்றாரு.
இல்ல இல்ல ஆமாங்க, வளர்க்கறது சாப்பிட்றதுக்கு தாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு நான் கேக்குறேன்.
அது வந்து அது அது சொல்ல
ஏங்க இப்போ ஆடு வளர்க்குறாங்க, ஆடு வளர்த்து என்ன பண்ணுவாங்க, கடைசியில வந்து வெட்டி சாப்பிட்றதுக்கு தானே வளர்க்குறாங்க. அந்த மாதிரி தானே இருக்கு. நீங்க மான்னு சொல்லும் போது தான் புதுசா இருக்கு, ஆமை கறின்னு சொல்லும் போது தான் நம்ம ஊர்ல கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, அவர் புதுசு புதுசாக தான் இறக்கி விடுவார் அண்ணன்.
அப்புறம் வந்து இட்லி கறி கூட வீடியோக்கெல்லாம் பார்த்தேன் இருந்துச்சாட்டுங்க.
இட்லி கறி இருக்குதுங்க, புதுசாக எங்கே ஆமக்கறி அங்கே கொடுத்தாங்களேன்னு தானே.
அங்க கொடுத்தாங்களான்னு கேட்குறேன்.
இப்போது கூட ஒருத்தர் இருக்கிறவர் கூட சாப்பிட்டவர் இவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு சொன்னால் நம்பலாம்.
ரைட்டுங்களா?
அதான் நோட் பண்ணாங்களாம்ல, எழுதுனாங்களா,
ஆமாம், நோட் பண்ணி எப்படி நோட் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவர் சாப்பிட்டது, அவர் நோட் பண்ணது, இத்தனை முறை ஊறுகாய் சாப்பிட்டார், இத்தனை கறி இட்லி சாப்பிட்டார், இத்தனை ஆமக்கறி சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா அங்கே இந்த குத்தாமிச்சாங்களா இவருக்கு?
எத்தனை முறை ஊறுகாய் தொட்டார் அப்படிங்கிற. இல்ல, அவர் பேசுனதுல எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்களா திரும்ப திரும்ப.
ஏங்க அங்கே ஒரு காலகட்ட சூழல் இல்லை,
என்ன ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, மான் ஊறுகான்னு சொல்லிட்டாரு, இதை ஏன் பிடிச்சிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறாங்க.
அது சொல்லாமா? இவர் தான் உண்மையை பேசுறவர், சத்தியம் பேசுறவர், நேர்மை பேசுறவர். ஒரு மேடையில் அப்படி சொல்லாமா எனக்கு மான் ஊறுகாய் வச்சாங்கன்னு? அங்கே என்ன ஒரு சூழல் நடந்துட்டு இருந்தது, என்ன ஒரு சுச்சுவேஷனில் இவர் போனார், அந்த டைமில் வந்து இவருக்கு வந்து நாங்கள் முன்னாடி விலாசம் நடத்திட்டு இருந்தாங்க. அது எவ்வளோ ஒரு சுச்சுவேஷனு, எவ்வளோ ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனு. அங்கே இவரை மட்டும் கூட்டின்னு போயிட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி பரிமாறினாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இது ஒரு நகைச்சுவை இல்லையா? அதெல்லாம் ஏற்கனவே அண்ணன் பேசுறதுல பல விஷயம்
இல்ல, அவரு விமர்சனங்கள் நிறைய வச்சாரு. நீங்க வந்து மான் கறியை மட்டுமே பேசிட்டு இருக்கீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கார் கொடுக்கறது பைக் கொடுக்கறதெல்லாம் சாத்தியமா, இங்க வந்து நீரும் சோறும் தான் முக்கியம், அதுதானே நாங்க போராடுறோம்னு சொல்றாங்க.
இல்லை அதில் இல்லைண்ணா, இந்த விஷயத்தில் ஒரு இன்னொன்று தெளிவாக சொல்கிறாரு. காரும் பைக்கையும் கொடுத்துட்டா உங்கள் அப்பனா கொடுப்பான்னு கேட்குறாரு பெட்ரோலு.
ம் ம்
இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தைங்க இது. இப்போ அதாவது என்னன்னா, முதல்ல வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன பேசினாருன்றது கேட்கணும். சும்மா வந்து அவங்க கட்சிக்காரங்க வந்து மீம்ஸை வந்து அண்ணனுக்கு அமுச்சு விடுவாங்க, அதை பார்த்துட்டு வந்து மேடையில் அப்படியே ஒப்பிப்பார். அப்படி ஒப்பிச்சு ஒப்பிச்சு தான் அவர் பேசுறதெல்லாம் பல முரண்பாடுகளே. புரியுதுங்களா? தளபதி என்ன சொன்னார்?
ரீல்ஸா பார்த்துட்டு உட்காந்துருக்காரு அவரு.
அவர் வந்து அது என்னன்னு தெரியலையே, அவர் ரீல்ஸ் பார்க்குற என்னன்னு நம்மளுக்கு தெரியல.
ரீல்ஸா பார்த்துட்டு உட்காந்துருக்காரு.
ஆனால் அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா முன்னுக்கு முன் முரணாக தான் இருக்குது. தளபதி என்ன சொல்லியிருக்காரு தெளிவாக, பைக்கு வந்து நிச்சயம், கார் வந்து லட்சியம், இதற்கான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படும் சொல்றாரு அவர். இதுக்கான மக்களை நாங்கள் தயார் பண்ணுவோம், பொருளாதாரத்தை உயர்த்துவோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
பொருளாதாரத்தை உயர்த்துவோம் அப்படின்னு.
இதுதான் தளபதி பேசின விஷயமே. ஆனால் இது இவங்க எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும் அங்கே. எப்படி மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டீங்க, மான் ஊறுகாய் சாப்பிட்ட கதை இதே கதை தான் இருக்கும். அதில் ஒன்றும் இது கிடையாது. இதில் எப்படி மாற்றி பேசுகிறாரு அதே தான் அதுவும்.
இல்ல, கொள்கை ரீதியா நிறைய விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல. இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து சமீபத்துல பேசுறாரு, கொள்கையில நிலையாவே இல்லை, நீங்க வந்து ஊழல் புகார் பேசுறீங்க, ஆனா வந்து ஊழல் கட்சியிலேருந்து வந்து ஆட்களை வந்தா சேர்த்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாரு. தொடர்ந்து ஒரே நிலைப்பாட்டுல இருக்க மாட்டீங்க அப்படின்ட்டு தவெக நோக்கி வைக்கிறாருல கேள்வி.
சரி, இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஐயா செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறப்போ அதே மேடையில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் புகழ்ந்து பேசினார். ஐயா செங்கோட்டையன் அவர்களை இவரை மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் கிடைக்குமா? ஏடிஎம்கேலே பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வந்து இவர் தான் வந்து வழி வகுத்து கொடுக்குறது, பிரச்சாரத்துக்கான ரூட்டு போட்டு கொடுக்குறது, ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறது. இது என்னன்னா இவன் திமுகவில் வந்து பிகேவை கூட்டு வர, பிகேவோட பல மடங்கு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இதே உயர்த்தி பேசினவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள்.
இந்த சாட்டையும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று விட்டாரு, அதுல வந்து
அதுதான் அதே இவர் வந்து எப்படி பேசியிருப்பாரு, இவரை மாதிரி ஒரு ஆள் கிடைக்குமா, இதில் வந்து இவரெல்லாம் வந்து தாவேக்களை வந்து சேருவாரா, தாவேக்கெல்லாம் சேர மாட்டாருன்னு சொல்லிட்டு 100% உண்மைன்னு சொன்னவர் தான் சாட்டை துரைமுருகன்.
இவரெல்லாம் வந்து சேருவாரா தாவேக்காவில்?
இன்னைக்கு சேர்ந்த உடனே இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, இதே திமுக போய் சேர்ந்துருந்தா இந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு நோக்கம் என்னன்னா தாவேக்கில் வந்து சேர்ந்த, ஆமா தவெக ஆல்ரெடி வலுவாக தான் இருக்கு, ஐயா வந்து இன்னும் வலுவாயிடுச்சு.
தவெக வந்து வலுவடையக்கூடாது.
இதனால வந்து அவங்களுக்கு பொறுத்துக்க முடியல. அதனால வந்து என்னென்ன பேசணுமோ எல்லாமே அந்த கட்சியில் இருக்கிறவங்க இடும்பாவன கார்த்திலேருந்து சாட்டை துரைமுருகன்லேருந்து அந்த இன்னும் ஒரு சில ஊடக இப்போ யூடியூப்ல வச்சுக்கிறவங்க எல்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் தெரியுதுங்களா இவங்களுக்கு யாருக்காக டபுள் ஸ்டாண்ட் எடுத்து வேலை செய்கிறாங்கன்னு?
வன்மம்னு எடுத்துக்கலாமா?
வன்மமா, மிகப்பெரிய கொடிய வன்மங்க. என்ன தமிழில் இருக்கிறாங்க, குழந்தை முகம் கொண்ட கொடூரன். புரியுதுங்களா இல்லையா?
இது வரைக்கும் தெரியல அவர்.
இதுக்கு முன்னாடி தெரியலையா அவரை பற்றி? இப்படியே ஐயா நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, இவர் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி சொல்லும் போதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா, உங்க காதுக்கு தெரியலையா?
சேர்றதுக்கு முன்னாடி முத நாள் வரைக்கும் ஒரு வீடியோ விட்டுருக்காரு.
ஏங்க அந்த கட்சியில் பல பேரோட ஸ்டாண்டே அப்படிதாங்க. நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒன்று பேச்சு, நாளைக்கு இன்னொரு பேச்சு. இதுக்கான வரலாறு நிறைய இருக்குது.
இல்ல மாநாடு முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாடுக்கு முன்னாடி மாநாடு முடிச்சுட்டு நைட்டே ஒரு வீடியோ விட்டுருந்தாரு.
மாநாடு விக்கிரவாண்டி மாநாடுக்கு முன்னாடி நைட்டு ஒரு வீடியோ, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, கொள்கை தலைவர்களை வச்சிருக்காரு, இவங்கெல்லாம் மொழி போருக்காக போராடி இருக்காங்க, சுதந்திர போராட்ட வீரர்களை தளபதிகளை வச்சிருக்காரு, ஒரு மிகப்பெரிய கொள்கையை கொண்டு வர்றாரு, 3 பேரரசுல வச்சிருக்கிறாரு.
சுதந்திர போராட்டம், மொழி போர், மூன்று பேரரசுகளை வச்சிருக்காரு,
அப்படியே உருட்ட வேண்டியது, இவரை மாதிரி உருட்டவே முடியாது.
அன்பு தளபதி.
அன்பு தளபதி என்னென்னவோ பேச முடியுது, வாய்க்கு வந்ததெல்லாம் அன்பு இளவல், தங்க தளபதி, எதோ பேச வேண்டியது. அதாவது மாநாட்டுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டியது யாரு?
இப்போ வந்து எந்த தளபதினு கேட்கறது, எந்த கப்பலுக்கு வந்து தளபதி?
இப்போ என்ன எந்த கப்பலுக்கு தளபதி இருந்தார், எந்த ராணுவ தளபதி இருந்தார்? நான் என்ன கேட்குறேன், தளபதியோட பிறந்த நாளுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, ஒரு வாழ்த்து மடல் கொடுக்குறாரு. அதில் வந்து அன்பு தளபதி அன்பு இளவல்னு போடுறாரு. அப்போ அந்த தளபதி யார் போட்டது? நீங்கள் தானே வெளியிடுறீங்க.
நல்லா பெருசு பெருசா பெருசு பெருசா இருந்துச்சு.
அப்போ தெரியலையா? அப்போ தெரியலையா? அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியலையா? இவர் எந்த தளபதியாக இருந்தால் தெரியலையா? அப்போ புரியுதுங்களா இவங்களுக்கு? இவங்களுக்கு வந்து இந்த 8% வாக்கை உடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக அண்ணன் தளபதி அவர்கள் வந்துட்டார். புரியுதுங்களா? இது என்னன்றது மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. அது மக்கள் தீர்ப்பு எழுத போகிறாங்க. யாருக்கு என்ன வாக்கு, யாரை முதலமைச்சர் ஆக போகிறாங்க, யாரை டெபாசிட் இல்லாமல் வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்கன்றது மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. இதில் வந்து இவங்க சொன்ன விஷயத்தையே மாற்றி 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 பேசிட்டே இருந்தால் இது வந்து எந்த மாதிரி ஒரு செயல்பாடு இது?
இல்ல சீமான் அவர்கள் வந்து இதே ஒரு எக்ஸாம்பிளை வச்சு விஜயகாந்த் அவர்களும் சொல்லியிருப்பாரு, எந்த கப்பலுக்கு கேப்டனா இருந்த அப்படிங்கிற மாதிரியான விமர்சனமும் வச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
இல்லை, அவங்க கட்சி தொடங்கினது வந்து ஒரு நோக்கத்துக்காக தொடங்கினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுறதுக்கான கட்சியாக மாறிடுச்சு. அது எங்கேருந்து தொடங்குதுன்னா, ஆமாம், அது எங்கேருந்து தொடங்குதுன்னா ஐயா எம்ஜிஆரை புகழ்ந்து புகழ்ந்து பேசினார், சரிங்களா?
ஒரு பெரிய யூடியூப் சேனல் மாதிரி.
அதுக்கப்புறம் வந்து சமீபத்தில் வந்து எம்ஜிஆர் ஒரு சனியன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வாக்கு கேட்டார், அவங்கள வந்து புகழ்ந்து பேசினார். அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசினார். அதுக்கப்புறம் அண்ணா அவர்களை வந்து புகழ்ந்து பேசினார். இவர் மாதிரி ஒரு அறிஞர் கிடைக்குமா, இவரை பற்றி பேசணும்னா பேசினே இருக்கலாம்னு சொன்னார். ஆனால் சமீபத்தில் திடீர்னு அண்ணா அவர்களையும் சனியன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை எவ்வளோ விமர்சனம் பண்ணார். மான தமிழனா மராட்டியனா சொல்லிட்டு பேசினார். உனக்குலாம் சுடுகாட்டில் தான் விட்டுட்டாங்க கிடக்கு, அங்கே போய் பத்துக்கன்னு சொல்லிட்டு பேசினார். அதுக்கப்புறம் அங்கே போய் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டில் போயிட்டு சங்கீனா சக தோழனு அதெல்லாம் வந்து நல்ல வார்த்தை தான் சொல்லிட்டு பேசுகிறாரு. இது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்களையும் விமர்சனம் பண்ணார். அவர் கட்சி தொடங்கும் போது ஐயா கமலஹாசன் நேரடியாக அவர் வரேன்னாரு.
போய் வரவேற்றார், நேரடியாக போய் வரவேற்றார்.
இவர் துப்புக்கடின்னு ஊந்தச்சின்னு போயிட்டு எங்கள் ஊருக்காரு, மதிப்பு மிக்கவர், மாண்பு மிக்கவர் சொல்லிட்டு பொக்கே கொடுத்து பேசினார். அதுக்கப்புறம் திடீர்னு அவருக்கு ஏற்று ஏற்று பேச வேண்டியது. அதுக்கப்புறம் தளபதி விஜய் அவர்களை கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா, என் தம்பி வந்து வரதில் என்ன பிரச்சனை இருக்குது, தம்பி வர்றதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் மட்டுமா போராட முடியும், என் தம்பி ஒரு பக்கம் திமுக அடிச்சுன்னு வரட்டும், நான் ஒரு பக்கம் அடிச்சுன்னு வரேன் இப்படி சொன்னவர் திடீர்னு அப்படியே டபுள் கேம் இப்படி போயிட்டார். அப்படியே தளபதி எங்கே திமுக அடிச்சுன்னு வராரு, அது தமிழக மக்களுக்கு தெரியும். இவர் இந்த பக்கம் அடிப்பாருன்னு பார்த்தா அவங்க கூட சேர்ந்துக்கினார். அவங்க கூட சேர்ந்துக்கின்னு இன்னைக்கு தளபதியை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
விஜயகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணும்போது மானத்தமிழாம் மராட்டி என்னங்கிறது ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி தமிழ் மண்ணை தெலுங்குல என்னடா ஆளுவது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வச்சிருந்தாரு.
ஆமா, இவரும்
இப்போ வந்து விஜயகாந்துக்கு ஒரு விஷயம் வச்சார்ல, இப்போ விஜய் அவர்கள் தளபதி அவர்கள் பேசும்போது கிறிஸ்துவ மக்கள்லாம் வந்து விஜய்க்கு வாக்கு செலுத்துங்க, தமிழனா இருந்தா எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்றாரு.
இல்லை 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 இவர் எப்படி எப்படி ஒவ்வொருத்தனும் எப்படி பார்க்குறாரு பார்த்தீங்களா?
என்ன
இவர் வந்து இப்போ தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா, அவர் என்றைக்குமே வந்து நான் கிறிஸ்தவம் இல்லைன்னு சொல்லலை, அதே மாதிரி நான் கிறிஸ்தவம் பிரபகண்டமும் பண்ணல, பேரறிவிப்பும் செய்யலை. அவர் எப்படி இருக்காரோ அரசியல் பண்ணல, அவர் எப்பவுமே எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இருக்காரு.
மதத்தை வச்சு அரசியல் பண்ணல முதல்ல.
ஆனால் இன்னைக்கு ஒரு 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 கூட்டத்தில் அவர் பேசுகிறாரு சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாரு, விஜய் அவர்களை கிறிஸ்தவராக பார்த்தா நீ அவருக்கு ஓட்டு போடு, நீ தமிழனா பார்த்தா மட்டும் எனக்கு ஓட்டு போடுன்றாரு. இப்போ இந்த பிரிவினையே வந்து தேவையே கிடையாது. இந்த பிரிவினை எப்படி உருவாக்குறாரு பார்த்தீங்களா? எவ்வளோ வன்மத்தில் போய் இந்த பிரிவினை உருவாக்குறாரு பாருங்க.
அதாவது அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று வச்சாரு, இங்க வந்து வைக்க முடியல அப்படிங்கிறதுனால ஒண்ணு சினிமாவுக்கு போயிடுறாங்க, இல்லைன்னா கிறிஸ்டியனுக்கு போயிடுறாங்க.
ஏன்னா இவர் தூய தமிழன், தனி மனித தாக்குதல் பண்ண போயிடுறாங்க. அப்போது இவங்களோட அஜெண்டா எங்கே போய் நிற்கிது பார்த்தீங்களா கடைசியில்? நான் என்ன சொல்கிறேன், கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணுறீங்களா, களத்தில் வந்து சந்திக்கிறீங்களா, நீங்கள் போட்டு போகிறீங்களா, நாங்கள் போட்டி போடுறோமா, மக்கள் தீர்ப்பு சொல்கிறாங்களா, அதுதான் உண்மையான போட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி கிறிஸ்தவருக்கு ஓட்டு போடுறதா ஓட்டு போடுங்க, ஏன்னா தமிழனா ஓட்டு போடுறதுனா சரி, உங்களை தமிழனா பார்த்து ஓட்டு போட்டுருந்தீங்கன்னா எம்எல்ஏ ஆகிட்டீங்களா? 15 வருஷமாக இந்த மாதிரி முன்னுக்கும் முரண் பேசி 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 தான் நீங்கள் டெபாசிட் கூட வாங்காமல் ஒவ்வொரு தேர்தலையும் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. நீங்கள் சரியாக பேசியிருந்தா அந்த மக்கள் உங்களை என்னைக்கோ தூக்கி வச்சு கொண்டாடி உங்களை எம்எல்ஏ ஆக்கி உங்கள் கட்சியை ஒரு அங்கீகாரத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டியிருப்பாங்க.
இல்லை, டபுள் ஸ்டாண்ட் நீங்கள் சொல்லும்போது இன்னொரு விஷயத்த இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போது திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசும்போது திராவிடம் வந்து எதிர்த்து திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்றாருன்னா, திராவிடத்தை ஒழிக்கிறது என் வேலை இல்லை, தமிழை வந்து வளர்க்குறது தான் என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ஒழிப்போம்னு சொல்லிட்டு திமுக அதிமுக ஒழிக்க வேணாம் அப்படிங்கிறாரு.
ஏங்க அது
இப்போ இதுதானே. இப்போ இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் என்ன திமுக வந்து வரவேற்கிறோமா, திமுக ஆதரிக்கிறோமான்னு கேட்குறாங்க. நீங்க யாரை எதிர்க்கிறீங்க அப்படின்னு இருக்குல்ல, டைரக்டா வந்து யாரை எதிர்க்கிறீங்க, மறைமுகமா யாருக்கு ஆதரவா இருக்கீங்கன்னு இருக்குல்ல. இப்போ 2016 தேர்தலில் வந்து வெற்றி பெற்றதுக்கான ஒரு சூழலா இருக்கட்டும், 2021 தேர்தலாக இருக்கட்டும், 2021 ஒரு விஷயம் சொல்றாரு சீமான் அவர்கள், நான் வேணும்னா போயிட்டு பேசட்டுமாமா எடப்பாடி கிட்ட அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ ம்
அதாவது அப்போ வந்து அப்பயும் பிரிஞ்சு தான் இருக்காங்க அதிமுக. அப்போ வந்து எடப்பாடியும் சசிகலா அம்மையாரும் டிடிவி தினகரன் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க வேலையை நாம் தமிழர் கட்சி ஏன் எடுக்கணும்? அதை ஏன் நான் செய்யட்டுமான்னு கேட்குறேன்.
இல்லை, அது
அப்போ வந்து 2021 வந்து அதிமுக வின் பண்ணணும்னு நினைச்ச சீமான் அவர்கள் இப்போ 26
2026 திமுக வின் பண்ண வேலை செய்கிறாரு, அதானே உண்மை. ஏன்னா 2011 இதே அதிமுக வேலை செஞ்சவர் அவரு, சரிங்களா? பிரச்சாரம் பண்ணவர், அந்த பாசம் இருக்குமா இருக்காதா? மறுபடியும் ஒன்று சேரணும் அந்த கட்சின்ட்டு. அதே மாதிரி 2014 அதிமுக வேலை செஞ்சார் பாராளுமன்ற தேர்தலில். அதே பாசம் தான் 2014 தனித்து நின்னாரு. தனித்து நின்று மறுபடியும் 2021 போயிட்டு நான் வந்து உங்களை வந்து ஒன்று சேர்க்கட்டுமான்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் என்ன நிலைப்பாடு? அந்த கட்சி, ஒரு கட்சி வந்து என்ன சொல்றீங்க? நீங்களே தான் சொல்றீங்க ஒரு மேடையில் திமுக ஒழிக்கணும் அதிமுக ஒழிக்கணுன்றீங்க. சரி, உங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டுறாங்க, கை தட்டுறாங்க. அதே இன்னொரு கூட்டத்தில் என்ன சொல்றீங்க? நான் திமுக ஒழிக்க வந்த ஆள் இல்லை, அதிமுக ஒழிக்க வந்த ஆள் இல்லை, தமிழ் தேசிய வளர வைக்க வேண்டிய ஆள். சரியான வார்த்தை. இந்த ஸ்டாண்டில் தான் நின்று இருக்கணும். அப்படின்னா ஒரு ஸ்டாண்டு அங்கே வந்து ஒழிக்கணுன்றீங்க, இங்கே வந்து ஒழிக்கக்கூடாதுன்றீங்க. ரெண்டுத்துக்குமே உங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க கை தட்டுறானா நீ யாரை வந்து தற்கூறின்றீங்க? அப்போ புரியுதுங்களா இல்லையா? எல்லாத்துக்குமே ரஜினிகாந்த் அவர்கள் முரண்பாடா திட்டினாலும் அந்த கூட்டத்தில் கைத்தட்டல் வரும். அண்ணன் விஜயகாந்த் அவர்களை வந்து திட்டினாலுமே அந்த கூட்டத்தில் கைத்தட்டல் வரும், ஆதரவாக பேசினாலும் கைத்தட்டல் வரும். கமலஹாசன் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணாலும் அந்த கூட்டத்தில் இருந்து கைத்தட்டல் வரும், ஆதரவாக பேசினாலும் கைத்தட்டல் வரும். விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணாலும் கைத்தட்டல் வரும், ஆதரவாக பேசினாலும் கைத்தட்டல் வரும். அப்போது இவர் மட்டும் இல்லை, அந்த கூட்டத்தில் இருக்கிற அந்த தொண்டர்களும் என்ன ஒரு மனநிலை இருக்காங்கன்னு புரியுதுங்களா? புரியுதுங்களா? இவர் தான் அப்படி பேசுறாருன்னா ஒரு
இல்லை, வரவேற்பே இல்லைன்னு சொல்கிறாருல்ல. இப்போ நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக நான் இருக்கிறதுனால தான் வரவேற்பு இருக்குது. அதனால தான் இப்போ வந்து பாருங்கள், 2021 நான் எவ்வளோ சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கேன், 2024 எவ்வளோ சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கேன், இதை விட பெரிய கூட்டத்தை வந்து நான் அடுத்த வருஷம் போட போகிறேன், அதை தாண்டி வாக்குகள் வாங்குவோன்னு சொல்கிறாருல. இப்போ வாக்குகள் வாங்கினது வந்து உயர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. உயருமா 2026?
எங்க அவர் கட்சியிலேருந்து பல பேர் வெளியே போயிட்டாங்க. அவர் கட்சியிலேருந்து பல மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பிப்ரவரி மாதம் ஏதோ ஒரு மீட்டிங் போட போகிறாராம். இது வரைக்கும் அவரோட பேச்சில் அந்த மாதிரி பேசாத பேச்சை அவர் பேசுகிறாரு.
ம்
என்ன பேசுகிறாருன்னா, தபார் ஒருத்தர் விடக்கூடாது, நீ ஓட்டு போடு போடாம போ, உன் சொந்தக்காரன், பொண்ணு எடுத்தவன், பொண்ணு கொடுத்தவன், உன் கூட இருக்கிறவன், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன் எல்லாரையும் கூட்டணுவான்.
ஓட்டு போடு போடாம போ.
அதில் ஹைலைட்டாக ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். உன் ஆயா ஹாஸ்பிட்டலில் இருக்குதா, ஆம்புலன்ஸோட கூட்டணுன்றாரு. இப்போ என்ன காரணம்?
ம்
கூட்டம் வருமோ வராதுன்றது அண்ணனுக்கு ஒரு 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 பதட்டம் வந்துருச்சு.
பதட்டம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு.
அதனால் நீ எப்படியாவது கூட்டம் வந்து சேரு,
இல்லை ஓட்டு கூட போடாத கூட்டத்தை சேருங்கன்னா என்ன?
நீ கூட்டத்தை ஏங்க அவருக்கு கூட்டம் சேர்ற மாதிரி ஓட்டு வந்திருந்தா நேரம் வந்திருப்பாருங்க.
ம்
இவர் நம்மளை கலாய்க்கிறாருல்ல, டிவிக்கு கலாய்க்கிறாருல்ல, கூட்டம் கூட்டம் ஓட்டு வந்துருமான்னு. 15 வருஷமா அண்ணன் கூட்டம் போடுறாரு, மக்கள் பார்ப்பாங்க.
எல்லா கூட்டத்தையும் மக்கள் பார்ப்பாங்க,
அதாவது சாயந்தர டைமில் வந்து ஒரு பொழுதுபோக்காக அண்ணன் கொஞ்சம் நல்லா கதை நல்லா சொல்லுவார். இந்த இட்லி கதை, ஆமை கதை, மான் கதை, மான் ஊறுகாய் கதை, அதுக்கப்புறம் பல கதைகள்லாம் விடுவார். அப்போ நைட்டு வந்து வீட்டுக்கு போகிறவங்க வந்து பொழுதுபோக்காக அண்ணன் பேசுகிற கதையெல்லாம் இப்போ கேட்டு கை தட்டுவான், விசில் அடிப்பான், எல்லாம் பண்ணுவான்.
பொழுதுபோக்காக பார்த்தாங்க.
சரிங்களா? ஆனால் ஓட்டு போட மாட்டான். அவர் வந்து அவர் பேசுறது
இல்லை 24 நாங்கள் வந்து வாக்குகள் வாங்கியிருக்கோம்னு சொல்றாருல, 8% வாக்கு தனித்து நின்று ஒரு கட்சி வாங்கியிருக்கோம்.
எங்க, அதாவது திமுக அதிமுக பிடிக்காதவங்களுக்கான ஒரு எதிர்ப்பு வாக்குன்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் பிடிக்காத ஒரு ஆப்ஷன் இல்லையே, சரி பேசுகிறாரு இதனால் ஒரு போடணும்னு சொல்லிட்டு போட்ட வாக்கு தான் அது. 2024 இன்னொன்று மிகப்பெரிய வாக்கு டிவிகேவோட வாக்கு தான், தளபதியோட வாக்கு தான். 2024 பாராளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறாரு, நடிகன் கூத்தாடி, உனக்குலாம் வந்து என்ன கூட்டம் கூடும், உனக்கு என்ன வாக்கு வரும், நீங்களாம் இந்த தேர்தலோட காணாமல் போயிடுவேன்னு சொல்லிட்டு இவ்வளோ வாய்க்கிழே பேசுகிறாருல அண்ணன் சீமான் அவர்கள். 2024 என்ன பேசினாரு? மைக்கு கையில் பிடிக்கட்டுமா, கேம்பெயினை தொடங்கட்டுமா, என் தம்பி வந்து எனக்காக தான் அந்த மைக்கை வச்சிருக்கிறான், அந்த தம்பியோட மைக்கும் என் மைக்கும் பாரு ஒரே மாதிரி இருக்குது, ஊரு ஊரா மேடம் மேடம் பேசுறது யாரு? யாரு? vijay ரசிகர்கள் தான் அன்னைக்கு வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டாங்களே. என்னைக்கு வந்து மூக்கா முத்து அவர்கள் இறந்தாரோ, என்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வீட்டில் போய் பார்த்தாரோ, அன்னிலேருந்தே ஒரு நிலைப்பாடு மாறுதுன்றாங்க. அப்படி தானே நடந்துட்டு இருக்காரு அவர். அதுக்கப்புறம் அவரோட செயல்பாடு எல்லாமே அப்படி தானே இருக்குது. அப்போ அதுதானே உண்மை, வேற என்ன உண்மை இருக்கு போகுது சொல்லுங்க.
இல்லை, எப்பயுமே இரட்டை நிலைப்பாடு எடுத்தாலும் கூட அவர் வந்து என்ன எதிர்பார்க்குறாருன்னா, ஒரு பக்கம் திட்டினா ஒரு பக்கம் வாக்கு வரும்னு பார்க்குறாரு. ஏன்னா இப்போ ரஜினிகாந்தை திட்டும் போது இங்கே பாதிகள் வாக்கு வரும், விஜயகாந்தை திட்டும் போது ஒரு வாக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. vijay அவர்களை திட்டும் போது நமக்கு ஒரு வாக்கு வரும்னு எதிர்பார்க்குறாரு. இதில் சாத்தியமா? அது என்ன காரணத்தினால திட்டுறது?
இல்லை vijay அவர்களை இல்லை தளபதி vijay அவர்களை திட்டினா யார்கிட்ட இருந்து ஓட்டு வரும்? அவர்கிட்ட இருந்து ஓட்டு தான் போகும், புரியுதுங்களா இல்லையா? ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுத்தார். தளபதி கட்சி தொடங்கும் போது என்ன ஸ்டாண்ட் எடுத்தார், அடுத்த நாளே என்ன ஸ்டாண்ட் எடுத்தாருன்றது வந்து மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. என்ன சொன்னார் அவர்? என் தம்பி வந்து என்ன கொள்கை அறிவித்தாலும் என்ன பேசினாலும் என் தம்பி நான் எதிர்த்து நான் பேச மாட்டேன், எனக்கு எதிராக வேலை செஞ்சாலுமே நான் பண்ண மாட்டேன்னு சொன்ன ஆள் தான் அவர்.
எதிர்த்தே வேலை செஞ்சாலும் பண்ண மாட்டேன், நான் எதிர்க்க மாட்டேன்.
இன்றைக்கி இவ்வளோ விமர்சனம் பண்ணுறதுக்கும் இவ்வளோ அவதூறு பரப்புறதுக்கும் அவர் மட்டும் இல்லாமல் அந்த கட்சியை சார்ந்த யூடியூப் வச்சுக்கிற எல்லாருமே இவ்வளோ கீழ்த்தரமான விமர்சனம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? புரியுதுங்களா இல்லையா? நீங்கள் வந்து ஐயா விஜயகாந்தை விமர்சனம் பண்ண மாதிரி, ஐயா ரஜினிகாந்தை விமர்சனம் பண்ண மாதிரி, ஐயா கமலஹாசனை விமர்சனம் பண்ண மாதிரி, நீங்கள் யாரை விமர்சனம் பண்ண மாதிரி நீங்கள் தளபதி நீங்கள் தொட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, சரிங்களா? நீங்கள் தர்க்க ரீதியாக விமர்சன ரீதியாக விமர்சனம் பண்ணுறீங்களா, பதிலடி கொடுக்க தயாராக இருக்கும். நீ சும்மா மேம்போக்கா வந்து கூத்தாடி, அப்போ நீங்கள் யார்? நீங்கள் நான் சினிமா பார்த்து நடிக்கவே இல்லையா? அவனே இவங்க ஒரு டைலாக் விட்டுக்கிறாங்க, எங்கள் அண்ணன் சிறையிலேருந்தே நேராக வந்தார், சிறையிலேருந்தே நேராக வந்தாருன்னு. இல்லை சிறையிலேருந்து நேராக வந்துட்டா ஏன் மக்களே உங்களுக்கு வாக்கு செலுத்தலை? ஏன் வாக்கு செலுத்தலை? சிறையிலேருந்து வந்தோன்னு வாக்கு செலுத்திடுவாங்களா? இன்னைக்கு கூடுறாங்களா தளபதி அவர்களுக்கு? எதனால? உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, சத்தியம் இருக்குது, ஒரு மாற்று அரசியல் தேடி மக்கள் வராங்கன்றதுனால தளபதி பின்னாடி அவ்வளோ கூட்டம் கூடுது.
இல்லை, இவங்களோட ஸ்டாண்டு வந்து இப்போ நீங்கள் அஜித் அவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்போது saattai duraimurugan வந்து எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் கடுமையான வார்த்தைகள் அதை வந்து நம்ம மறுபடியும் பதிவு கூட பண்ண முடியாத அளவில் பேசியிருக்காரு. அஜித் அவர்களையும் பேசியிருக்காரு.
ஏங்க அவர் ஏங்க
இப்போ இன்னொரு விஷயம் வந்து லாரன்ஸ் அவர்கள்லாம் திட்டியிருக்காங்க 2016.
லாரன்ஸ் அவர்களும் திட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்களையும் சரி, ஜெயலலிதா அவர்களையும் சரி, எல்லாரையும் saattai duraimurugan திட்டின்னு தான் இருக்காரு, இப்பவும் திட்டின்னு தான் இருக்கிறாரு, சரிங்களா?
அஜித் அவர்களும் இல்லை, இப்போ அஜித் அளவுக்கு கூட்டம் வராதுன்னு சொல்றாரு.
அவரோட அஜித் இல்லை, அஜித்தை இப்போ சமீபத்தில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க இவங்க. அன்பு சகோதரர் திரு அஜித் அவர்கள் சொல்லிட்டு இவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து மேடையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே வாய் சீமான் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? தலை தலைன்னு போறானுங்க தருதலைங்க, உனக்கு போஸ்ட் வச்சு ஒட்டுறானுங்கன்னு சொல்லிட்டு இதே அண்ணன் சீமான் பேசியிருக்காரு. ஏன் அப்போ தெரியலையா அன்பு சகோதரர் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலையா?
இல்லை, இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணோம்.
ஆ
அஜித் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. என்னுடைய பேட்டியை வந்து திரித்து சில பேர் வந்து vijay அவர்களுக்கு எதிராக மாற்ற பார்க்குறாங்க.
இல்லை அது இல்லை அது ரெண்டாவது
அதை வந்து டைரக்டா யாரை சொல்றாருன்னா நாம் தமிழ் கட்சி தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை வந்து திரு அஜித்குமார் அவர்கள், அஜித் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அது ரெண்டாவது கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு. முதல் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆங்கில ஊடகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கரூர் சம்பவம் வந்து ஒரு எல்லாரும் ஒரு பொறுப்பு இருக்க வேண்டிய விஷயம் தான், இது வந்து துன்பியல் சம்பவம், இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்ற மாதிரி பேசுவார். இதை எடுத்து நான் அப்படியே என்ன பேசுகிறேன், ஆனால் பாத்தியா அஜித்தே உங்களை விமர்சனம் பண்ணிட்டாரு, அஜித்தே உங்களை வந்து கேள்வி கேட்டாருன்ற மாதிரி.
அது திமுகவும் பண்ணாங்க, நாம் தமிழரும் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை ரெண்டாவது பதில் தான் வந்து தலை அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க வந்து இந்த மாதிரி தளபதி விஜய் எதிர்க்காக வந்து திசை திருப்ப பார்க்குறாங்க, நான் என்றைக்குமே அவரை வந்து அப்படி நினச்சதும் கிடையாது, அவரை வந்து வாழ்த்தி தான் என்னோட பழக்கம்ன்ற மாதிரி இவர் ஒரு பதிலடி கொடுக்குறாரு.
ஆனா அஜித் அவர்கள் பதில் கொடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு. ஒரு சில பேர் வந்து என்னை எதிராக வந்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இதோட நிறுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
நிறுத்திக்கணுன்ற மாதிரி. ஏங்க ஒரு
அந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லுவார், என்னை தமிழன் இல்லை தமிழன் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து என்னுடைய உழைப்புனால நான் வந்து சினிமாவில் இருக்கிறேன், அடுத்த கட்டமாக நான் வந்து இந்த நாட்டுக்கு பெருமை சேர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது குறிப்பிட்டு சொன்னது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் பதிலாக தான் பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை. அதாவது பாருங்க, நீங்கள் சாட்டை துரைமுருகன் பேச்செல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேச்சும் இவர் பேச்சும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இந்த 2026 தேர்தலையே நம்ம வந்து திமுகவுக்கும் டிவிக்கும் போட்டி போட்டுன்னு இருக்கிறோம். சாட்டை துரைமுருகன் வந்து சாட்டை துரைமுருகனா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா, அவர் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறாரு.
சீமானுக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்குமே சரியாக தானே இருக்கிறோம்.
இல்லை அவரு இந்த அளவுக்குலாம் இல்லை, அவரு கொஞ்சம் அப்டேட்டு, அவர் பெரிய தலைவராக தான் பேசுவார், சரிங்களா.
அவர் கொஞ்சம் அப்டேட்டட் வருஷன்
இவர் வந்து என்ன பேசுறாருன்னா, இவர் இந்த மாதிரி தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எப்படி பேசுகிறாரோ அப்படியே நீங்கள் வச்சு பாருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சும் சாட்டை துரைமுருகன் பேச்சும் ஒரே மாதிரி தான் இருக்குமே. அவர் என்ன நினச்சிருக்கிறாருன்னா, இந்த தேர்தலில் எப்படியாவது 2026 தேர்தலில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பீட் பண்ணி நம்ம பேசிடணும், அதனால தான் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு சாட்டை துரைமுருகன், புரியுதுங்களா?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
அது வந்து அவரோட எண்ணமே அதுதான். மக்கள் அப்படிதான் பார்க்குறாங்களே. திமுகவில் ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு சாட்டை துரைமுருகன், அவர் அப்படி தான் பார்க்குறாங்க. இவர் என்ன கொள்கைவாதியா, இவர் என்னென்ன பேசிட்டு இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், இவர் தமிழக முதல்வர் என்ன பேசினார், இவர் எவ்வளோ கொச்சையாக பேசினார், பேசிட்டு அப்படியே அப்படியே பெல்ட் அடிக்கிறாரு. நாங்கள் அறச்சிற்றத்தோடு நாங்கள் பேசணும், அறச்சிற்றத்தோடு பேசணும், அறச்சிற்றத்தோடு பேசினா அப்படி பேசுவீங்களா? ஒரு தமிழக முதல்வர் அப்படி பேசுவீங்களா? அதுக்கு தானே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, வேற எதுக்காக நீங்கள் போராடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க?
இல்லை, அவர் சொல்றாரு அங்கிள்னு சொல்லாதீங்க, ஒரு முதலமைச்சர் எப்படி சொல்லலாம்னு சீமான் அவர்கள்லாம் சொல்றாரு. அவர் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் சொல்லணுமா?
ஏங்க அதே அண்ணன் சீமான் அவர் தாங்க சொல்லியிருக்காரு, ஆல் இந்தியா புரோக்கரு திரு மோடி அவர்களும் உள்ளூர் புரோக்கரு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காருங்க.
முதலமைச்சர்
அப்போ அது என்னங்க வாய் அது? புரியுதுங்களா இல்லை? இவங்க இரட்டை நிலைப்பாடு புரியுதுங்களா? இவங்களோட இரட்டை நிலைப்பாடை நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா ஒரு நாள் முழுக்க பேசினே இருக்கலாம், சரிங்களா?
போயிட்டே இருக்கும்.
இவங்களோட நிலைப்பாடே அதுதான். அதாவது
ஆனால் மக்கள் வந்து இதுல என்னன்னா மக்களோட ஆதரவு இல்லைங்கிறதுனால தான் ரொம்ப கத்தி கத்தி பார்க்குறாங்க.
ஏங்க இவங்க அதாவது ஊடகத்தில்
வந்து அவங்கள கண்டுக்காம போயிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா இன்னொரு விஷயம், இந்த பிஜேபி பி டீம்ங்கிற விமர்சனத்தை வந்து நாம் தமிழர் கட்சி மீது நீண்ட காலமாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை வந்து மக்கள் வந்து பெரிதாக எடுத்துக்கவே இல்லை. ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து மக்கள்கிட்ட நேரடியாகவே தெரிய வருது. இவங்க இப்போ இருந்து இந்த ஸ்டாண்டில் தானே இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது.
இல்லை, அதாவது பெரியார் அவர்களை எத்தனை வருஷமா மேடையில் பேசினார் அண்ணன் சீமான் அவர்கள்? பிஜே அந்த ஞானம் அப்போ தான் வரும்.
அவர் தான் எனக்கு இப்போதான் ஞானம் வந்துச்சுங்கிறாரா?
திடீர் திடீர்னு ஞானம் வரும்.
இல்லைங்க, ஏன் அப்ப செங்கோட்டையன் வரைக்குமே அடுத்த நாள் தானே ஞானம் வந்திருக்கும்.
இல்லை இல்லை, திடீர் திடீர்னு ஞானம் வருங்க அண்ணனுக்கு.
அப்படிதான் இருக்கு.
இனி வரைக்கும் ஞானம் வராது. அதே திமுக போய் சேர்ந்திருந்தாருன்னா இந்த வாயிலா பேசியிருக்காரு, இந்த saattai duraimurugan வாயிலா பேசியிருக்காரு.
நாளைக்கு வேற யாரும் வந்து சேர்ந்தாலும் அப்படிதான் திட்ட போறாங்க.
ஐயோ, இவங்களோட பேச்சே இப்படிதாங்க. பெரியார் அவர்களை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா? இது எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் ஆரம்பிக்கிறாங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் இவர் பெரியாரை போட்டு விமர்சனம் பண்ணுறாரு, அப்படின்னு அடிக்கிறாரு. சரிங்களா? இவர் விமர்சனம் பண்ண ரியாக்ஷன் எங்கேருந்து வருது பார்த்தீங்களா? ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட இருந்து ரியாக்ஷன் வருது. தந்தி டிவியில் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு பெரியாரை விமர்சனம் பண்ணுறது பெரிய விஷயம்.
எடுக்கிறது பெரிய விஷயம்.
அப்போது இவர் யார் எதுக்காக விமர்சனம் பண்ணுறாரு? பிஜேபியோட பி டீம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ எங்கே தெரிஞ்சிச்சிங்களா? ஓனர்கிட்டேருந்து வார்த்தை வந்துச்சு, ஓனர்கிட்டேருந்து குட் மார்க் வாங்கியாச்சு. இதை தான் தொடர்ச்சியாக பண்ணுறாரு. ஒரு பக்கம் பிஜேபியை திருப்தி பண்ணுறதுக்காக பெரியாரை போட்டு விமர்சனம் பண்ணுறாரு. தளபதி விஜய் அவர்களை ஒரு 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 நியாய நேர்மை இல்லாமல் தளபதி அவர்களை விமர்சனம் பண்ண வேண்டியது. இவரோட விமர்சனமே இப்படி தான் இருக்குமே.
இல்லை, உங்களோட வாக்குகள்னு எப்படி பார்க்குறீங்க? இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ வாக்குகள்னு 2026 எவ்வளோ வாக்குகள் வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? 7-8% வச்சிருக்காங்க, எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து என்ன வாக்கு வாங்க போகிறாரு, என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாரு, இந்த தேர்தல் 2026 தேர்தல் வந்து என்ன மாதிரி முடிய போகுதுன்றதை மக்கள் வந்து சரியான முடிவு எடுப்பாங்க. ஏன்னா எல்லாரோட கட்சியோட நடவடிக்கையும் மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. மக்கள் நம்ம சாதாரண நினச்சிடவே முடியாது. மக்கள் திமுக என்னென்ன பண்ணுது, அதிமுக என்னென்ன பண்ணுது, நாம் தமிழர் என்னென்ன பண்ணுறாங்க, தமிழக வெற்றி கழகம் என்னென்ன பண்ணுறதுன்றதை தமிழக மக்கள் தெளிவாக பார்த்து தான் இருக்காங்களே. இதில் வந்து இவங்க எந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாங்க, வாக்கு வாங்க மாட்டாங்கன்றது ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். அந்த கட்சிக்கு வந்து பூத் லெவல் ஏஜென்ட் கூட ஆள் மிக மிக குறைவு தான். ஆனால் 15 வருஷமாக இவங்க வந்து கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு தொகுதியிலுமே வந்து பூத் லெவலில் வந்து முழுமையான ஆட்கள் இல்லைன்றது தான் எனக்கு தெரிஞ்ச விஷயமே. சரிங்களா? பல இடங்களில் வந்து பூத்துக்கு ஆளே கிடையாது. இப்படி இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து 2026 தேர்தலில் 234 தொகுதியிலும் போட்டு எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? 8% வாக்கு
இல்லை, வாக்குகள் தான் நான் கேட்குறேன். முதலமைச்சராக வரலாம், அது சாத்தியம் இல்லாத ஒன்று விஷயம்.
இல்லை இல்லை, எப்படி ஆக முடியுன்றது வந்து அந்த அந்த தொண்டர்கள்கிட்ட நான் கேள்வி கேட்குறேன். அந்த கட்சிக்கு நின்று கை தட்டுறாங்க பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் அண்ணன் என்ன பேசினாலுமே கை தட்டுறாங்க, அண்ணன் என்ன சொன்னாலுமே அதுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க, அண்ணன் சொல்கிறது எல்லாத்துக்குமே வந்து இவங்க முட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு கேட்குறேன், அவங்க அப்படி தான் நினச்சிருக்காங்களே 2026 தேர்தல் அண்ணா முதலமைச்சர் ஆயிடுவார், இந்த நாட்டையே திருப்பி போட்டுருவாரு, எல்லாத்தையும் மாற்றிடுவாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
அவர் திருப்பி போடுறது வந்து மான் ஊறுகாயா இருக்கும், இல்லைன்னா இட்லி கறியா இருக்கும்.
மான் ஊறுகாவாக இருக்கும், இட்லி கறியாக இருக்கும், இந்த மாதிரி இதுதான் இந்த விஷயமா தான் நிறைய இருக்குமே.
இட்லி கறின்னு வரும்போது இட்லி கடையே வருது, அது வேற ரிவ்யூ கொடுத்துருக்காரு.
அது இட்லி கடை. ஆமாம் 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 ஆமாம். அன்றைக்கி என்ன சொன்னார், குஷி படத்துக்குலாம் பார்த்தியா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது, குஷி படத்துக்கு போய் படம் பார்த்துட்டு இருக்கானுங்க, இவனுக்குலாம் என்ன ஒரு கூட்டம்னு சொல்லிட்டு பேசினார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அண்ணன் இட்லி கறி வந்து இட்லி
இப்போ இந்த டிசம்பர்ல இன்னொரு படம் வருதுன்னு நினைக்கிறேன், அவருக்கு சீமானுக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, அதெல்லாம் வரும்.
ரவீந்திரன் இவரு
ஏங்க அது இல்லைங்க, அந்த கட்சிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சினிமா நடிக்கிறதையோ அவர் இயக்கிறதையோ நம்ம யாரும் விமர்சனம் பண்ணல, அது அவங்களோட தொழில். அதே மாதிரி தளபதி அவர்களோட தொழில் வந்து சினிமா துறை, அதை விட்டுட்டு தான் வெளியே வந்திருக்காரு அவர். இதை வந்து நீங்கள் வந்து கம்பேரிஷன் பண்ணி நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து மிகப்பெரிய வந்து அற்பத்தனமான அரசியல். நீங்கள் ஒரு கட்சி கொண்டு வந்தீங்க, நாங்கள் ஒரு கட்சி கொண்டு வந்துட்டோம். கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணிக்கலாம், விமர்சனம் பண்ணால் மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து இப்படி கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இதில் வர ஒரு சாட்டை திரும்ப சொல்கிறாரு, இன்னும் அவர் அங்கே அடிக்க ஆரம்பிக்கலையா, அவங்க நாம் தமிழர் கட்சி அடிக்கவே ஆரம்பிக்கலையாம். அடித்தா என்னென்ன வருமா, என்னென்ன வரும்? ஒன்றுமே வராது.
ஓட்டு கூட வராது.
புதுசாக ஒன்றுமே வராது. இதை இப்போ நீங்கள் சொன்னீங்களே 4%, 3%, 5% சொன்னீங்க பார்த்தீங்களா, அது கூட வராது.